திரு கரூர் முரளி நம்ம இணையம் வாயிலாக இணைஞ்சிருக்கிறார். இந்த விவகாரத்தில் நாம் முன்னாடி டாக்குமெண்ட் கொடுத்திருந்தா கேட்டிருந்தா கொடுத்திருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையத்திற்கு அட்வைஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயத்துல திமுக வந்து அனுராக் தாக்கூர் அவர்கள் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க, அங்கேயும் ஒரு 20,000 வாக்குகள் வந்து சஸ்பெக்ஷன் கொளத்தூர் தொகுதியில் இருக்கு அப்படின்னே ஒரு டவுட்டை வந்து ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையில இந்த ரிலவன்ஸ், இதனுடைய ஒற்றுமை எப்படி இருக்கு, ஏற்கத்தக்கதாக இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கொளத்தூர் தொகுதியில்.
நடைபெறுகின்ற சம்பவங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது ஆளுகின்ற பிஜேபி அரசாங்கத்தோடு இப்பொழுது தேர்தல் கமிஷன் கூட்டணி வைத்திருப்பது போலதான் தெரிகிறது.
ம்
ஏனென்று கேட்டால் அதிமுக என்று சொல்லப்படுகிற இயக்கம் எப்படி பிஜேபியோடு கூட்டணி சேர்த்திருக்கிறதோ அதே போல பிஜேபியோடு ஐடி இருந்திருக்கிறது, இடி இருந்திருக்கிறது. இப்பொழுது தேர்தல் கமிஷனும் அவர்களோடு கூட்டணி அமைத்துக் கொண்டு ஜனநாயக படுகொலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
ஏனென்று கேட்டால் இப்பொழுது பார்த்தீர்களானால் வாக்காளர்கள் பீகாரிலே 65 லட்சம் பேர்
ம்
நீக்கப்பட்ட வாக்காளர்களுடைய சம்பந்தப்பட்ட வழக்கு நீதிமன்றத்திற்கு போன பிறகு நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகளை ஆச்சரியப்படுகிற விதத்தில் கேள்விகளை கேட்டு இது நியாயமா என்று தேர்தல் கமிஷனரை கேட்டிருக்கிறார்கள். எதிரொலிக்குது
ஓகே, அதை சொல்லிடுறேன். ம்
என்று கேட்டிருக்கிறது.
ம்
அதாவது பார்த்தீர்களா, எப்பொழுதுமே அவர்களுடைய நிலைமை பிஜேபி தன்னுடைய கொள்கையை சொல்லி ஆட்சிபிடத்திற்கு வந்தது கிடையாது, தன்னுடைய லட்சியங்களை சொல்லி ஆட்சிபிடத்திற்கு வந்தது கிடையாது, நாங்கள் செய்திருக்கிற சாதனைகளை சொல்லி ஆட்சிபிடத்திற்கு வந்தது கிடையாது. அவர்கள் குறுக்கு வழியில் தான் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள், குறுக்கு வழியில் தான் மகாராஷ்டிரத்திலே ஆட்சியை பிடித்தார்கள், அதே போல டெல்லியிலே ஆட்சியை பிடித்தார்கள், பீகாரிலே ஆட்சியை பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுக்கிறார்கள். நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்கள் தன் தேர்தல் நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தின் மூலமாக பீகாரில் நடைபெற்ற தவறுகளை எல்லாம் எடுத்து சுட்டிக்காட்டிய பிறகு இப்பொழுது ஒரு கேள்வியை கேட்கிறார்கள். இதோ பாருங்கள், நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற ராகுல் காந்தி குடியுரிமை பெற்றவரா என்று கேட்கிறார்கள்.
ம் ம்
நான் கேட்கிற கோச்சே மேற்கொண்ட கூட்டணி நாட்டில் பிரதமராக வருகிற பொழுது இந்த நாட்டுக்காக
இல்லை சார், இல்லை சார், நம்ம 65 லட்சம் பேர் காணாமல் போயிட்டாங்களே, அந்த அது வந்து சொல்லியிருக்காங்க.
சார்
அது விஷயமாக நம்ம பேசினா அது ஆரோக்கியமாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல
இங்கே இருக்கவங்ககிட்டயும் அதைத்தான் நான் சொன்னேன், உங்ககிட்டயும் அதைத்தான் நான் சொல்கிறேன்.
இல்ல அவர் சொன்னதுக்கு நான் விளக்கம் சொல்லணும் சார்.
அதை தான் அவரிடையே நான் முதல்ல சொன்னேன், இது வேண்டாம், நம்ம வந்து இந்த ரிலவன்ஸ்ல பேச போறோம்.
நான் ஒரு அல்ல, சேதுராமன் சொல்லிட்டார்ல, சேதுராமன் சொல்லிவிட்டார்.
அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கும்போது பீகார்ல
ஏன் என்று கேட்டால் இந்த தேசம் முக்கியம் சார். தேசம் நலம், தேசம் பீகார்ல 65 லட்சம் பேர் காணோம்.
அதாவது குடிமக்களை வறுமையில் வைத்திருக்கலாம், குடிமக்களை இந்த நாட்டிலே பயத்தில் வைத்திருக்கலாம், குடிமக்களை இந்த நாட்டில் அச்சத்தில் வைத்திருக்கலாம்.
சொல்லுங்க.
ஆனால் உலகத்திலேயே ஒரு ஜனநாயக நாட்டில் பிறந்தவனுக்கு வாக்குரிமை இல்லை என்று சொல்லி வாக்களிக்கக்கூடிய உரிமையை கூட பறித்து கொண்டது பிஜேபி என்பதை நீங்க மறந்து விடக்கூடாது. சார், நான் ஒண்ணு கிடையாது.
எலெக்ஷன் கமிஷன் ஒரு இண்டிவிஜுவல் பாடி சார். அதுவா நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் நீங்க பேசணுமே தவிர நீங்க அதுல இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட கமிஷன்.
பிஜேபி எப்படி சொல்றீங்க நீங்க?
இதுல ராகுல் காந்தி அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கின்ற போது கூட எலெக்ஷன் கமிஷன்
இல்ல நான் சார் நான் என்ன சொல்றேன் சார், ஒரு தேர்தல் கமிஷன் யார் சார் தேர்ந்தெடுத்தா? தேர்தல் கமிஷன் அதிகாரியை யார் தேர்ந்தெடுத்தா? பிரதமர் தேர்ந்தெடுத்தாரு. உச்ச நீதிமன்றத்தினுடைய இதை சொல்றேன் சார், பிரதமர், உயர் நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி, எதிர்கட்சி தலைவர், இவர்கள் தேர்ந்தெடுத்த பொழுது இப்பொழுது உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அந்த இடத்திலிருந்து நீக்கப்பட்டு ஒரு பவர்ஃபுல்ல ஒரு அமைச்சரை வைத்து தேர்தல் அதிகாரியை நியமித்திருக்கிறார்கள் என்றால் என்ன காரணத்திற்காக நியமித்தார்கள் சொல்லுங்க சார்?
எதிர்கட்சி தலைவர் அதில் இருந்தார் சார். சரி சரி.
எதுக்கு நியமித்தாங்க? தான் செய்கிற தவறு இல்ல சார். எனக்கு எதிரொலிக்குது, சரியா கேட்க மாட்டேங்குது, நான் பேசுறது எனக்கு கேட்குது.
ஒரு
ஏன்னா அதனால அவன் தேர்தல் கமிஷன் என்பது ஒட்டுமொத்த பிஜேபி கமிஷனாக மாறிவிட்டது. இது ஜனநாயகத்திற்கு சரியில்லை. வெங்கடேஷ் பேசுற பொழுது சொன்னாரு, ஏங்க ஒரு பெரிய ஜனநாயக நாட்டுல இப்படி எல்லாம் வரலாமாங்க, இதெல்லாம் நியாயமாங்க, நீங்க ஜனநாயக நாட்டை அவமானப்படுத்தலாமாங்க? நான் என்ன சொல்றேன், உலகத்திலேயே பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. அந்த ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்க வேண்டிய தேர்தல் கமிஷன் இதுவே தவறு செய்யுமானால் மங்கை சூதகமானால் கங்கையில் குளிக்கலாம், கங்கையே சூதகமானால் எங்க சார் குளிக்கிறது?
சரி.
கங்கையே சூதகமானால் எங்க குளிக்க முடியும்? நான் தவறு செஞ்சாக்க தேர்தல் கமிஷனை போய் முறையிடலாம். தேர்தல் கமிஷனே தவறு செய்துட்டா எங்க போய் முறையிட முடியும்?
தேர்தல் கமிஷன் தவறு செய்கிறது என்கின்றதை நீங்கள் ஏன் அந்த இடத்துல நாடி உச்சநீதிமன்றம் செல்ல? இப்ப இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன திரு ராகுல் காந்தி மற்ற எதிர்கட்சிகளோ 2024 தேர்தல் முடிந்து ஒரு வருடத்திற்கு பிறகாக ஒரு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடக்கும்போது அது செல்லக்கூடிய சூழல் இருக்கின்றது என்றால் ஏன் முன்னாடி அணுகி இருக்கக்கூடாது?
3 மாசத்துல டைம் இருக்கு அவங்களுக்கு.
இதையே தேர்தல் ஆணையம் ஒரு கேள்வியாக எழுப்பியிருந்தது. நீங்க ஏன் வரல, எங்க கிட்ட வாங்க, நீங்க உங்களுக்கு என்ன கிளாரிபிகேஷன் வேணும்னு கேட்கிறாங்க. அதை நம்ம போயிருக்கிறது வேணுமா வேண்டாமா?
சார் இல்ல, உச்ச நீதிமன்றம் சொன்னதெல்லாம் தேர்தல் கமிஷன் ஏத்திருக்காரு சார். உச்ச நீதிமன்றம் இதே உச்ச நீதிமன்றம் தான் சொல்லிச்சு, வாக்காளர் சேர்ப்புல வந்து ஆதார் அட்டையை இணைத்துக் கொள்ள வேண்டும், அதே போல நீங்கள் கொடுத்திருக்கிற ஓட்டை ஐடியை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ரேஷன் கார்டை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்ன போது அதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், சொத்து பத்திரத்தை, பாஸ்போர்ட் இவைகளை தான் ஆதாரமாக ஏற்றுக்கொண்டு
நான் சொல்லுங்க, நான் சொல்றது கேளுங்க.
போடக்கூடிய அது நம்ம வந்து
ஒரு தன்னாட்சி அதிகாரம் பிடித்த அமைப்பு மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க இந்தியாவில் சொல்றது மட்டுமல்லாமல் வெளிநாடுகளில் நீங்க போய் பரப்புரை சொன்னீங்கன்னா எப்படி இதற்கான இது வரும்?
சார் இல்ல மிஸ்டர் வெங்கடேஷ் வெங்கடேஷ் வெங்கடேஷ்
சொல்லுங்க சார்.
என்ன சொல்லுங்க.
நான் சொல்றேன் கேளுங்க, ஒரு சின்ன விஷயம்.
இருங்க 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 இருங்க, சொல்லுங்க.
தேர்தல் ஆணையத்தை நம்பாவிட்டால் நீங்கள் எம்பி பதவி ராஜினாமா செய்து சொல்றீங்களே, 60லிருந்து 65 லட்சம் போலி வாக்காளர்கள் ஓட்டு போட்டு பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி முதல்ல ராஜினாமா பண்ணணும்.
அவர் போலி வாக்காளர்ன்றது உங்களுக்கு
பண்ண சொல்லுங்க, நாங்க பண்றோம்.
இல்ல இல்ல, இது இன்னும் இல்ல,
சொல்லியிருக்காங்களா? நீங்க கூட தான் கொளத்தூர்ல 20,000 வாக்கு வாங்கி
போலி இல்ல
போலி
ஜெயிச்சிருக்கீங்க சார்.
உங்க அமைச்சர்
கொளத்தூர்ல சார்
வாக்காளர்கள்ங்கிறது உறுதிப்படுத்தாத
இங்க பாருங்க,
ஒரு நிமிஷம், கொளத்தூர்ல 20,000 ஓட்டு
விஷயம். உறுதிப்படுத்தா
உங்களுடைய
மாண்புமிகு
இல்ல இல்ல
அமைச்சரவை இருப்பது
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாங்கியிருக்கான்றாங்க போலி
இல்ல இல்ல இல்ல,
பீகாரும்
வாக்காளர் மூலம்.
ரெண்டு பேருக்குமே சொல்ல ப்ளீஸ், தயவுசெய்து ரெண்டு பேர்.
ஒரிசாவும் போட்ட ஓட்டு, பீகாரும் ஒரிசாவும் போட்ட ஓட்டு.
போலி வாக்காளர்கள் என்பது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அது வந்து சப்ஜுடிஸ், அது இன்னும் தெரியாது நமக்கு,
இல்ல இல்ல, இது கம்யூனிகேட் பண்ணிடணும் சார்.
சரி,
இல்ல இதை நான் அவர் சொன்னது கம்யூனிகேட் பண்ணோம்.
அது நம்ம தெரியாது.
செத்த நீங்க சொல்லட்டுமே
20,000 ஓட்டை வாங்கி போலி வாக்காளர் ஓட்டை வாங்கி தான் மாண்புமிகு முதலமைச்சர் ஜெயிச்சாருன்னு சொல்றாங்க. ராஜினாமா பண்ண சொல்லுங்க.
சார். நான் என்ன சொல்றேன் சார், நான்
நீங்க தான் உத்தம புத்திரங்களாச்சே, ராஜினாமா பண்ணுங்க,
இல்ல இல்ல சார், அவசியமெல்லாம் நம்ம
என்ன சொல்றேன், ஒரிசா வந்து
ராஜினாமா பண்ணுங்க, ராஜினாமா
வேண்டாத விஷயங்களை பேச வேண்டாம்.
நடத்தி இருப்பதா
பண்ணுங்க.
இல்ல நீங்க
ஒரிசா,
நீங்க 20,000
ஒரே
பீகார் தான்.
போலி வாக்காளர் சேர்த்திருக்கீங்க, நான் வைக்கிறேன் குற்றச்சாட்டு.
பீகாரும் ஒரிசாவும் இருக்க வாக்காளர்களை
திரு வெங்கடேஷ், திரு
எங்களுடைய மந்திரி, முன்னாள் மந்திரி அனுராக்
தான் நீங்க இருக்கீங்க.
சார்,
தாக்கூர் குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அவங்க பாருங்க சார்,
ஒரே ஒரே நிமிஷம்,
கொளத்தூர்ல மாண்புமிகு முதலமைச்சர் 20,000 போலி
சார் சார் நான் சொல்றேன் சார்,
ஒரு இல்ல இல்ல
வாக்காளர்களை சேர்த்து வென்றெடுத்தார்,
இந்த ஒன்றிய
ஒரு அவகாசம்,
நேரடியா வைக்கிறாரு.
அரசாங்கம் இருப்பது
ஒரு சின்ன கேப் கொடுங்க.
ராஜினாமா பண்ணுங்க, ராஜினாமா பண்ணுங்க.
ஒரு சின்ன இல்ல இல்ல சார், இதுல ராஜினாமா மக்களால்
நீங்க பண்ண
அவர்
தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
பிரதமரை பண்ண
தாங்க சொல்றாரு.
இங்க பாருங்க, நான் ரெண்டு பேருமே சொல்றேன், மக்களால் திருமுரளி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சொல்லுங்க, நரேந்திர மோடியை பண்ண சொல்லுங்க
யாரும் ராஜினாமா செய்யக்கூடிய அதிகாரம் நமக்கு கிடையாது. நீங்க முதல்ல as a citizen of India நீங்க யோசிச்சு பாருங்க.
sir. சொன்ன அவர்தான் சொன்னாரு, அவர் தான் சொன்னது சார்.
இதுல வந்து தயவு செய்து ரெண்டு பேருமே யோசிச்சு பாருங்க. யாரா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், இருவருமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அவர் சார் வெங்கடேசன் சொன்ன வார்த்தை, வெங்கடேசன் சொன்ன வார்த்தை
ஜனநாயகத்தினுடைய மாண்பு அது. தயவுசெய்து அதை பார்த்து யோசிச்சு பேசுங்க.
சார்.
திரு கனகராஜ்
1.5 மணி நேரத்துல 1200 ஓட்டு குத்து குத்துன்னு குத்து உள்ளாட்சி
தேர்தல்
சார்,
எலெக்ஷனை கேன்சல்
சார்,
சார்
பண்ணீங்களே, பதில் சொல்லுங்க.
தேர்தல் கமிஷனர்
முடிஞ்ச முடிஞ்ச முடிஞ்ச
அதுக்கு பதில் சொல்லுங்க,
இந்த நாட்டிலே எங்களுடைய
விஷயத்தை பேசுங்க. இல்ல
அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஜனநாயக தூண்.
நீங்களாம் உத்தம சீலர்கள் மாதிரிலாம் தயவு செய்து பொது வழியில பேசாதீங்க.
இல்ல, அது வேண்டாம், அது வேண்டாம். அந்த வார்த்தை பயன்படுத்த வேண்டாம், அந்த வார்த்தை பயன்படுத்த
உலகத்திலே அத்தனை பொய்யும் நீங்க தேர்தல் கமிஷனை வச்சுக்கிட்டு எல்லா அயோக்கியத்தனமும் நீங்க பண்றீங்க.
ஏன் 1.5 மணி நேரத்துல 1200 ஓட்டு போட்டு நீதிமன்றம் நறுக்குன்னு கொட்டுச்சு, அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா பதில் சொல்ல மாட்டேன்றீங்க.
சார். ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
5 மணியில
அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல
இருந்து 6 மணி வரை மகாராஷ்டிரா எப்படி சார்
உள்ளாட்சி தேர்தலை ஏன் ரத்து பண்ணீங்க?
இல்ல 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 சார்,
ஓட்டு சார்?
கூட்டுறவு தேர்தலை ஏன் ரத்து பண்ணீங்க?
சார்,
பதில் சொல்லுங்க.
சரி, ஓகே. அடுத்த
சாயங்காலம் 5 மணியில
ஏன் ரத்து
அடுத்த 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 விருந்தினர்
இருந்து 6
பண்ணீங்க?
போலாம், அடுத்த விருந்தினர்
ஏன் ரத்து
மணி வரை
போலாம்,
பண்ணீங்க?
எப்படி சார் 1 லட்சம்
அடுத்த விருந்தினர் போலாம்
ஏன்
ஓட்டு நீங்க
சார்.
ரத்து பண்ணீங்க?
போட்டீங்க?
முரளி சார், முரளி சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நான் உங்களுக்கு நேரம் கொடுக்குறேன்.
ஏன் ரத்து பண்ணீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க.
திரு முரளி, உங்களுடைய நிறைவு கருத்தை நீங்க சொல்ல விரும்புறது.
அதாவது சார், இப்ப வந்து எதிர்கட்சிகளாக இருக்கிற நம்மளுடைய ராகுல் காந்தி அவர்கள் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கும் இந்த மக்களாட்சி தத்துவத்திற்கு உயிர் கொடுப்பதற்கும் போராடி கொண்டிருக்கிறார்.
ம் சரி.
அதனால்தான் தேர்தல் கமிஷன் அவர்கள் தேர்தல் கமிஷனுடைய அலுவலகத்தை நோக்கி பேரணி நடத்திய பொழுது கூட அவரை கைது செய்து FIR போட்டுகின்ற நிலைக்கு இந்த நாட்டில் ஒன்றிய அரசாங்கம் போய்விட்டது. அதே போல பார்த்தீர்களானால் நம்மளுடைய கர்நாடகா மாநிலத்தில் மகாதேவபுரம் என்று சொல்லப்படுகிற தொகுதியிலே நடந்த அக்கிரமங்களை, அநியாயத்தை பட்டியலிட்டு காட்டினார் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற ராகுல் அவர்கள். 440 470 எண் ரத்னா நகரிலே இருக்கின்ற 10க்கு 15 அடியிலே 80 ஓட்டு 80 வாக்காளர்கள் இருந்தார்கள் என்று தேர்தல் கமிஷன் வாக்கெடுத்திருக்கிறது.
84 ஓட்டு.
அப்பொழுது பார்த்தீர்களானால் இந்திய டுடே பத்திரிகையும் இன்னொரு ஆங்கிலேயரும் போய் அங்கே போய் கள நிலவரத்தை அறிந்த பொழுது அங்கே இருக்கிற மேற்கு வங்காளத்தை சார்ந்த உணவு டெலிவரி பணியாற்றிக் கொண்டிருக்கிற தீபாங்கர் என்கிறவர் சொல்லுகிறார், நானே இந்த பகுதியில 6 மாசமா இருக்கிறேங்க, நான் கூட வாக்காளர் ஆகல, ஆனா 80 பேர் வாக்காளர் ஆகியிருப்பதாக சொல்லுகிறார்கள். அந்த பெயரையெல்லாம் கேட்கிற பொழுது நான் பார்க்கவே இல்லை.
சரி.
10க்கு 15 அடியில 80 பேர் எப்படிங்க வாழ முடியும், இருக்க முடியும்னு கேள்வி கேட்டுட்டு அவர் என்ன சொல்றாரு தெரியுங்களா?
ரைட். ஓகே.
கடைசியில ஒரு வார்த்தை சொல்றார், இந்த வீடு பிஜேபி காரங்க வீடு, அவர்தான் உரிமையாளர் அப்படிங்கிற குற்றச்சாட்டு உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறார்.
ம் ம்
அதே போல தேர்தல் ஆணையத்தை சென்ற மாதம் 17ஆம் தேதி எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 5 பேர் சந்தித்து தேர்தல் கமிஷனரிடம் முறையிட்டார்கள்.
முடிச்சிடலாம், நிறைவு செய்யலாம். Right.
முறையிட்டு இதுல தவறு நடக்கிறது, இந்த தவறுகளை எல்லாம் சுட்டிக்காட்டிவிட்டு தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் சொன்னோம்.
Right
நாங்கள் சொன்ன போது கூட அவர்கள் நடவடிக்கை எடுக்காத காரணத்தால் தான் நீதிமன்றம் இப்பொழுது ஒரு நல்ல தீர்ப்பை தந்திருக்கிறது.
right. Okay.
நான் இறுதியாக சொல்கிறேன், தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இருக்கிற வரைதான் இந்தியாவில் ஜனநாயகம் இருக்கும். தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இழந்துவிட்டால் சர்வதிகாரம் வந்துவிடும் என்பதை உங்கள் மூலமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
Okay. Right right right.